துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் தம் செயல்களுக்கு தக்க கைமாறு அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, நான் நாடும் இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உயிர் தாகம் கொண்டுள்ள இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் ஏக்கம் கொண்டுள்ள இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் தூயகம் வந்து நான் நோக்குகின்ற ஆற்றலே, மாட்சியே, உம்மை ஆராதிக்கிறோம். உயிரினும் மேலான பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். என் வாழ்க்கை முழுவதும் நான் போற்றும் இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் கைகூப்பி ஏத்தும் திருப்பெயரே, உம்மை ஆராதிக்கிறோம். படுத்திருக்கையில் நான் நினைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ரா விழிப்புகளில் நான் சிந்திப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு துணையாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.